கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான பொக்கிஷத்தின் தலைப்பு நித்திய ஜீவன் என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் வேத வசனங்களை தியானிப்போம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அப்போ ஒரு வாக்குறுதி, ஒரு பிராமிஸ், ஒரு வாக்குத்தத்தத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். யார் நமக்கு நித்திய ஜீவன் கொடுப்பேன் என்று வாக்குறுதியை கொடுத்தது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை உள்ள வாக்கியங்களை நாம் வாசிக்கும் பொழுது நித்திய ஜீவனை நமக்கு யார் கொடுக்க போவது என்ற காரியங்கள் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்ப பார்க்கலாம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியம் என்பதை நம்ம பார்க்கணும். இங்கே சொல்லப்பட்டது இரண்டு நபர்களை குறித்து வேதம் தெளிவுபடுத்துகிறது. ஒன்று, பிதாவாகிய தேவன் நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். எப்படி கொடுத்திருக்காரு பிதாவாகிய தேவன்? அந்த ஜீவன் எங்க இருக்குன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்குது என்பதே அவர் நமக்கு கொடுக்கின்ற சாட்சி அப்படின்றத சொல்றார். அதற்கடுத்து 12ஆம் வசனம் வாசிக்கும் போது, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் கிளியரா இங்க நம்மளுக்கு தெளிவுபடுத்துறார். அதற்கடுத்த 13ஆம் வசனம், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவ குமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும். என்னென்னு விசுவாசமாய் இருக்கணும்? அவர் தேவனுடைய ஒரே பேரான குமாரன், பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற விசுவாசமாய் இருக்கவும், தேவ குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை நான் எழுதுகிறேன் என்று யோவான் அவர்கள் இங்கு பதிவிடுறார் என்றதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த காரியங்களை குறித்து இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்துவே தெளிவுபடுத்துறார். அதையும் நம்ம வாசிக்கலாம். யோவான் 6ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்துல, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றார். இப்போ என்னிடத்துல விசுவாசமா இருக்கணும், என்ன விசுவாசிக்கணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கும்பொழுது அதை இன்னும் அதை தெளிவா என்ன விசுவாசன்றதை நம்ம தெளிவா பார்க்கணும்னா, israel ஜனங்கள் கிட்ட தான் என்ன பண்றாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய 3.5 வருட ஊழியம் பார்த்தீங்கன்னா israel ஜனங்கள் கிட்ட அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார், சுவிசேஷம் நற்செய்தி சொல்லி கொண்டிருக்கிறார்ன்றதை நம்ம பார்க்கணும். அப்போ சீஷர்கள் மத்தியில அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கேள்வி எழுப்புறார் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த israel இருக்க ஜனங்கள் எல்லாம் என்ன யார் என்று சொல்றாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது அங்கிருந்த சீஷர்கள் என்ன சொல்றாங்க, உம்மை யோவான் ஸ்நானகன் சொல்றாங்க, உம்மை எலியான்னு சொல்றாங்க, சிலர் எரேமியான்னு சொல்றாங்க, சிலர் வந்து தீர்க்கதரிசிகள்ல யாராவது ஒருத்தரா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்லும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்கள் அருமையான ஒரு விஷயத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. அந்த வாக்கியங்களை நம்ம வாசிக்கலாம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பேதுரு பிரத்யுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சொல்றார். அப்போ இந்த வார்த்தையை சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து ஆச்சரியமா பார்த்து சொல்றாரு, யோனாவின் குமாரனே, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இதை வந்து யார் உனக்கு வெளிப்படுத்தினார்னா பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உனக்கு இதை வெளிப்படுத்தினாரு. அப்போ கிளியரா பேதுரு ஒரு விட்னஸ் கொடுக்கிறாரு, நீர் யாருன்னா ஜீவனுள்ள ஒரு தேவன் இருக்காரு, உன்னதத்துல இருக்கிறாரு, பரலோகத்துல இருக்கிறாரு, அந்த பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் நீர் அப்படின்னு கிளியரா சொன்ன உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தலப்பா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா தான் உனக்கு இதை வெளிப்படுத்திருக்கிறாருன்னு கிளியரா சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ என்னென்னலாம் உபதேசங்கள்லாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சுவிசேஷத்துல சொல்லியிருக்காருன்ற விஷயத்தையும் நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் வாசிக்கும் போது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று தெளிவா சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நித்திய ஜீவன் இருக்கு, என்னன்னு விசுவாசிக்கணும். என் வசனத்தை கேட்கறீங்க இல்லையா, நான் யாருன்னு சொல்லிட்டேன் இல்லையா, என்னை அனுப்பினவரை, என்னை அனுப்பினது யாரு? பிதாவாகிய தேவன் தான் என்னை அனுப்புனாரு. நான் பரலோகத்துல இருக்கும் பொழுது பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரு, என்னை அங்கிருந்து அனுப்புறாரு இந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக. என்னை அனுப்பின பிதாவாகிய தேவனையும் என்னையும் விசுவாசிக்கிறவனுக்கு தான், எங்க ரெண்டு பேரையும் நீங்க விசுவாசிக்கணும். என்னன்னு விசுவாசிக்கணும்? பிதாவாகிய ஒரு தேவன் இருக்கிறாரு இன்னும் விசுவாசிக்கணும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்கிறாருன்றதையும் விசுவாசிக்கணும். அவரும் இவரும் ஒருவருன்னு இல்லை, இவரும் அவரும் வேற வேற என்பதை யார் விசுவாசிக்கிறாங்களோ, வேத வாக்கியங்களின்படி யார் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு அப்படின்றத சொல்றார். நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவா பிதாவாகிய தேவன் யாரு, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரு, நமக்காக பாடுகள் பட்டு சிலுவையில் அறையப்பட்டு தம்முடைய ரத்தத்தை சிந்தி எங்களை நம்மை மீட்டு கொண்ட இயேசு கிறிஸ்துவை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதை கொஞ்சம் நம்ம பார்க்கணும். அதை அறிந்து கொள்ள முற்படும் பொழுது அது குறித்தும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வசனத்தை சொல்றாரு. யோவான் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே கிளியரா சொல்லிட்டார். அப்ப என்ன பண்ணாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என்னப்பா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியலையா, அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா வேத வாக்கியங்களை நல்லா ஆராய்ந்து பாருங்க. அப்போ ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து நான் யாரு என்பதை குறித்து சாட்சி கொடுக்குமா? எது கொடுக்கும்? இந்த வேதம் கொடுக்கும் அப்படின்றத அவர் தெளிவுபடுத்துறார். சரி, இப்போ நம்ம கொஞ்சம் அதை ஆராய்ந்து பார்க்கலாம். இப்போ அப்படி ஆராயும் பொழுது யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அந்த ஆராய்ச்சி ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லுது. என்ன சொல்லுதுன்றதை வாசிக்கலாமா? யோவான் 17:3, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும், யாரு ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும்? பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவனை குறித்து சொல்றாரு. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் பரலோகத்திலிருந்து ஒருத்தர் அனுப்பினீர்ல, நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாரு, எப்படிப்பட்டவர்கள், என்ன குணலட்சணம் உடையவர்கள், என்ன தன்மை உடையவர்கள் என்பதை அறிவதுதான் நித்திய ஜீவன் அப்படின்றத கிளியரா சொல்லிட்டாரு. இப்ப பிதாவாகிய தேவன் யாரு, குமாரன் யாரு அப்படின்றத கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். பிதாவாகிய தேவனுடைய தன்மை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனிதரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவர். அப்போ பிதாவாகிய தேவனுடைய தன்மை என்னன்னா, ஒருவராய் சாவாய்மை, சாவு வராது அவருக்கு, சாவு என்ற காரியமே அவருக்கு நிகழாது, சாக முடியாதவர் தான் பிதாவாகிய தேவன். ஒருவரும் சேரக்கூடாத ஒரு ஒளியில வாசம் பண்றவர் தான் பிதாவாகிய தேவன். மனுஷர் எவருமே கண்டிராதவர், நெவர், ஒரு காலம் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறார் அப்படின்றது தான் பிதாவாகிய தேவனுடைய தன்மைன்றதை நாம் பார்க்கிறோம். இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு விட்னஸ் பண்றாரு. என்ன பண்றாருன்றதை நம்ம வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களாகிய யாவரும் ஒருவரால் உண்டாயிருக்கிறோம் சொல்றார். அப்போ பரிசுத்தம் செய்கிறவர் யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள் யாரு? நம்ம. அப்போ செய்யற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் செய்யப்படுகிற நாமும் ஒருவரால உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் சொல்லிட்டார்.
கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கூட இதுதான் உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்றோம் இல்லையா? அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு சிருஷ்டியாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்னா அதுவும் வேதத்துல பதிவிடப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்துல 23ல இருந்து 30ஆம் வசனம் வரை வாசிக்கும் போது நம்மளுக்கு கிளியரா தெரியும். அதை நீங்க வீட்டுல கொஞ்சம் தியானித்து பாருங்க. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் முதல் பாத்தீங்கன்னா அவருடைய ஜனன விவரத்தை சொல்றாரு, அவர் ஜெனிப்பிக்கப்பட்ட விவரத்தை சொல்றாரு. அப்போ எப்படியாக அவர் ஜெனிப்பிக்கப்பட்டார், இந்த அண்டம், இந்த ஆகாயம், இந்த கடல், இந்த சூரியன், சந்திரன், இந்த நட்சத்திரங்கள், இந்த மாதிரி இந்த கேலக்சி எல்லாம், இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு முன்பாகவே அவர் எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டார் என்ற காரியங்களை அங்க சொல்லியிருக்கு அப்படின்றத நம்ம பாருங்க. எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டார், நானே அவருடைய ஒரே பேரான குமாரன் அப்படின்றத அவர் தெளிவா சொல்றாரு. அப்போ அவருடைய பிதாவாகிய தேவனோட அவர் எப்படி செல்ல பிள்ளையாக இருந்திருக்கிறாரு, அவர் மடியில இருந்திருக்காரு, அவருடன் இருந்திருக்கிறாரு என்ற விஷயங்கள் தெளிவா நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்துல 23ல இருந்து 30 வரையிலும் வாசிக்கும் போது தெளிவா நம்மளுக்கு புரியுன்றதை நாம பார்க்கிறோம். சரிங்களா? இப்போ அவருடைய ஊழியம் ஸ்டார்ட் பண்றாரு. இயேசு கிறிஸ்து கூட பாத்தீங்கன்னா பிறக்கிறது அவர் கிட்டத்தட்ட 10 மாதம் கன்னியின் மரியின் வயிற்றில் இருக்கிறாரு. அவங்க வயிற்றில் இருக்கும்போது கிட்டத்தட்ட 10 மாதமா இருக்கிறாரு. அதன் பிறகு அவர் வந்து பிறக்கிறாரு. 12 வயசுல ஞானமா பேசாரு. 30 வயசுல அர்ப்பணிக்கிறாரு. அர்ப்பணித்து அவர் எங்க போறாருன்னா மரணத்துக்குள்ள போறாரு. 3 நாள் பூமியின் இருதயத்துல இருக்கணும்ன்றது சட்டம். பூமியின் இருதயத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ செய்கை, வித்தை, ஞானம் எதுவுமே அவர்களுக்கு கிடையாது என்பதை நம்ம தெளிவா பார்த்திருக்கோம் பிரசங்கிலன்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போ மரணித்த அவர் எப்படி யாரால் உயிர் தெழுப்பப்பட்டார் அப்படின்ற விஷயத்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கலாம். 3ஆம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்யட்சியமாய் காணும்படி செய்தார் அப்படின்றத தெளிவுபடுத்துறார். இப்போ 3ஆம் நாள்ல யார் தான் எழுப்புனது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவன் பாத்தீங்கன்னா, பிதாவாகிய தேவன் பரலோகத்தில் இருக்கிற சாவாமை உடைய ஒருவராய் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற பிதாவாகிய தேவன் தான் என்ன பண்ணிருக்காருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, மரித்த இயேசு கிறிஸ்துவை உயிர் தெழுப்பினார். இன்னொரு என்ன வசனம் ரோமர்ல அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுறாரு 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாயின்னு சொல்றார். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யார் உயிர் தெழுப்புனதுன்னா பரலோகத்தில் இருக்கிற ஒன்றான மெய்தேவனாகிய பிதாவாகிய தேவன் தான் இயேசு கிறிஸ்துவை உயிர் தெழுப்பியிருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் அவருடைய ஊழிய பாதையில பார்த்தீங்கன்னா என் பிதா என்னிலும் பெரியவர் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் யோவான் 3:14 தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. அவரை என்ன பண்றாரு? அவர் தான் கொடுக்கிறார். பிதாவாகிய தேவன் தான் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதனால், பிதாவாகிய தேவன் தான் என்ன பண்றாருன்னா இந்த உலகத்துக்கு அனுப்பினதனால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. அப்போ பிதாவாகிய தேவனுடைய குணலட்சணத்தை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்போ பிதாவாகிய தேவனை குறித்தும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அறிந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.